தமிழ் பாகம்-2. இதில் சங்க நூல்கள் திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். அடுத்து திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணை மாலை 150, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், முதுமொழிக்காஞ்சி, ஏலாதி, இந்நிலை என்னும் பதினொன்கணக்கு நூல்கள். அடுத்து இதிகாசங்கள், அதாவது ஐம்பெருங்காப்பியங்களை பார்ப்போம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இன்றும் நிறைய இருக்கிறது. நாளை பகுதி 3இல்.